அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 1/8/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுருங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? வாழ்க்கையில் எது எடுத்தாலும் தடையாகவே இருக்கா? நினைத்த வேலை கிடைக்கல, நினைத்த வரன் அமையலை, அதே போல் நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சோம், இந்த தொழில் செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினச்சோம், எதுவுமே அமையலை அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியாக செய்வீர்கள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சி நிலவும். இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கும். செழிப்பாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் முடிப்பீர்கள். இன்று முக்கிய நடவடிக்கைகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியின் தரம் பாராட்டை பெற்றுத்தரும். பணிகளை அனுசரணையோடு செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பாக இருக்கும். அதிகமாக சேமிக்கும் நிலை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். நகைச்சுவை உணர்வால் சிறப்பாக உணர்வீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலமாக பதட்டத்தில் இருந்து விடுபட்டு ஆறுதலை பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படலாம். இன்று இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். எனவே பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள். இது உங்களுடைய துணையை வருத்தமுற செய்யலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். கூடுதல் செலவுகள் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். தந்தையை முறையாக கவனிக்க வேண்டும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். நேர்மறை எண்ணத்துடனும் உற்சாகத்துடனும் இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் கூடுதலாக காணப்பட்டாலும் பணியில் வளர்ச்சி காணப்படும். கவனத்தோடு பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பழகும்போது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான நல்லிணக்கம் பாதிக்கப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலியால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த பலன்கள் காண்பீர்கள். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவியாக இருக்கும். பொறுப்பு மற்றும் உற்சாகமான மனப்பான்மை உங்களிடம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய நீண்டகால நிலுவைத் தொகை வந்து சேரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக அவ்வளவு எளிதாக இருக்காது. விரும்பியதை அடைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் மோதல் காணப்படலாம். பணியை கையாளும் போது பொறுமை அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது அதிக கவனம் வேண்டும். கோபம் கொள்வதால் உறவின் நல்லிணக்கம் கெட்டுப்போகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. வீட்டில் பெரியவர்களுடைய உடல் நலத்திற்கு பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. விரைவில் சோர்ந்து போவீர்கள். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியானதாக பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுங்கள். இன்று உற்சாகமாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சுமூகமாக நடக்க கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான சந்தேகம் மோதலை ஏற்படுத்தலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்கை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய பணம் இன்று காணப்படலாம். விருப்பங்கள் நிறைவேறும். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை இன்று எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். செரிமானம் பிரச்சனைகள் காணப்படலாம். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை வளர்ச்சிக்கு வழிகாட்டும். செயல்களை சிறந்த முறையில் ஆற்ற அமைதியான அணுகுமுறை வேண்டும். பணியை பொறுத்தவரை ஓய்வெடுக்க முடியாதபடி பணிகள் அதிகமாக இருக்க வேண்டும். இன்று பணியில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளோடு ஒத்துப்போக பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்களிடம் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டார உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் ஸ்திரத்தன்மை இருக்காது. வரவும் செலவும் சமமாக இருக்கும். எந்த முக்கியமான முடிவும் எடுக்க வேண்டாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொடர் முயற்சி மூலமாக நீங்கள் உங்களுடைய வளர்ச்சியில் முன்னேற்றம் காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படும். மகிழ்ச்சியான மனநிலையில் உங்களுடைய உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணவரவு காணப்படும். ஆன்மீக விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக நலன் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை எண்ணம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தேவைக்கு பயன்படக்கூடிய சரியான முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும். துடிப்பான நாளாக இருக்கும். கவனத்தோடு செயல்பட்டால் நன்மை விளையும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை உறுதியுடனும் எளிதாகவும் மாற்றுவீர்கள். உங்களுடைய முயற்சி மூலமாக வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படும். மியூச்சுவல் ஃபண்டில் இன்று நீங்கள் பணத்தை முதலீடு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக இருக்க உற்சாகமாக இருங்கள். தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் பணியாற்ற வேண்டும். உற்சாகமின்மை மற்றும் சோம்பல் காரணமாக பணியில் தவறு ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனமின்மை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இந்த சூழ்நிலையை நீங்கள் கையாள்வது மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் தேவை. எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு கவலையையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. பணியில் தவறுகள் நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். எனவே எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் துணையுடனான நல்லிணக்கம் கெட்டுப்போகும் வகையில் இருக்கலாம். துணையுடன் தெளிவாக பேச வேண்டியது இன்றைய நாளில் மிகவும் குடும்பத்திற்கு மிகவும் அவசியமாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. சில சூழ்நிலைகளில் நீங்கள் பணத்தை சரியாக கையாள இயலாத போன்று இருக்கலாம். எனவே இன்று நிதி நிலையில் மிகவும் அக்கறையோடு இருக்க வேண்டும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய திறனை பெற்றிருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சளி சம்பந்தமான பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று தொண்டை பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடலாம். எனவே குளிர்ச்சியான பானங்களை உட்கொள்ளாமல் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி வியூவர்ஸ்.